முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பேச்சு. சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டது குறித்து சென்னையில் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. நடப்பு காலாண்டுக்கான வட்டி விகிதத்தில் 0.25% குறைப்பு. அமெரிக்க மத்திய வங்கி முடிவு. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி. இந்தியாவின் PV சிந்து காலிறுதி சுற்றுக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகள். வளரும் நாடுகளின் முன்னேற்றத்திற்காக இந்தியா தென்னாப்பிரிக்கா இணைந்து செயல்படுவதன் அவசியத்தை பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். தமது பிறந்த நாளை ஒட்டி பல்வேறு நாட்டு தலைவர்கள் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்திக்கு பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க நாடுகளுடனான நட்புறவை வலுப்படுத்துவதில் இந்தியா தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருவதாக சமூக வலைதளத்தில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்திக்கு பதிலளித்துள்ள பிரதமர் மோடி, இரு நாடுகளுக்கிடையிலான நட்புறவு மேலும் வலுவடையும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய யூனியன் அதிபர் ஆந்தோனியோ காஸ்ட்ரோ வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்திக்கு பதிலளித்துள்ள பிரதமர், ஐரோப்பிய யூனியனின் உள்ள உறுப்பு நாடுகளுக்கிடையிலான வர்த்தக உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார். சைப்ரஸ் அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டடோ டவுலிஸ் விடுத்துள்ள பிறந்தநாள் வாழ்த்துச் செய்திக்கு நன்றி தெரிவித்துள்ள பிரதமர், இரு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பை அதிகரித்திருப்பதற்கான நடவடிக்கைகளை தாம் எதிர்நோக்கியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்திக்கு நன்றி தெரிவித்த பிரதமர், யுக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் மேற்கொண்டு வரும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இந்தியா தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என்று கூறியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ள வாழ்த்து செய்திக்கு பதிலளித்துள்ள பிரதமர், இவ்விரு நாடுகளுக்கிடையிலான நட்புறவை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். Kenya, Thailand, Papua New Guinea, Trinidad Tobago, ஐக்கிய அரபு அமீரகம், இத்தாலி, டொமினிக் குடியரசு உள்ளிட்ட பல்வேறு நாட்டுத் தலைவர்கள் தெரிவித்துள்ள பிறந்தநாள் வாழ்த்துக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார்.
பண்டிகை காலங்களில் உள்ளூர் தயாரிப்புகளை பயன்படுத்த மக்கள் முன்வர வேண்டும் என்று பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் பைன்ஸ்லா மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாட்டின் மிகப்பெரிய தொழில் பூங்காவிற்கு அவர் அடிக்கல் நாட்டினார். கர்ப்பிணி பெண்களுக்கான நிதி உதவி திட்டத்தின் கீழ் 15 லட்சம் பெண்களுக்கு உதவித்தொகையை பிரதமர் வழங்கினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, இத்தகைய திட்டங்கள் இளைஞர்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று கூறினார். கைவினை கலைஞர்கள் பயன்பெறும் வகையில் விஸ்வகர்மா திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஏழைகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதை மத்திய அரசு நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். தசரா, தீபாவளி பண்டிகை காலங்களில் மக்கள் உள்ளூர் பொருட்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் தங்களது தயாரிப்புகளை உள்நாட்டில் விற்பனை செய்வதை உறுதி செய்ய வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தினார்.
और इस समय आपको स्वदेशी का मंत्र भी लगातार दोहराना है, अपने जीवन में उतारना है। मेरी आप सबसे करबद्ध प्रार्थना है, 140 करोड़ देशवासियों से मेरी प्रार्थना है, आप जो भी खरीदें वो देश में ही बना होना चाहिए। आप जो भी खरीदें उसमें पसीना किसी न किसी हिंदुस्तानी का होना चाहिए। आप जो भी खरीदें उसमें मिट्टी की महक मेरे हिंदुस्तान की मिट्टी की महक होनी चाहिए।
நாட்டு மக்களின் நலனுக்காக தமது வாழ்க்கையை பிரதமர் narendramodi முழுமையாக அர்ப்பணித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். இருவார கால சேவை திருவிழாவை ஒட்டி புதுதில்லியில் 1600 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தும் அவர் உரையாற்றினார். கடந்த 11 ஆண்டுகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கை காரணமாக நாட்டின் பொருளாதாரம் விரைவான வளர்ச்சி கண்டு வருவதாகவும் அதன் பயன்கள் ஏழை மக்களை சென்றடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள 60 கோடி மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதில் அரசு உறுதியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் கூறினார். அரசின் நடவடிக்கைகள் காரணமாக 25 கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமையின் பிடியிலிருந்து மீண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodiயின் வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகளை நாடு என்றென்றும் நினைவு கூறும் என்றும் அமித்ஷா தெரிவித்தார்.
இந்நிலையில் இன்று பீகாரின் ரோத்தாஸ், பெகுசராய் மற்றும் பிற மாவட்டங்களில் கட்சி நிர்வாகிகளுடன் அமித்ஷா ஆலோசனைகளை நடத்தவிருக்கிறார். நேற்று மாலை பாட்னா வந்தடைந்த உள்துறை அமைச்சரை விமான நிலையத்தில் மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய், பாஜக மாநில தலைவர் டாக்டர் திலீப் ஜெய்ஸ்வால், பீகார் துணை முதலமைச்சர்கள் சாம்ராஜ் சௌத்ரி மற்றும் விஜய்குமார் சின்ஹா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் வரவேற்றனர். பாதுகாப்புத்துறையை வலுப்படுத்துவது குறித்த 2 நாள் தேசிய மாநாட்டை ராஜ்நாத் சிங் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். பாதுகாப்புத்துறை தலைமை இயக்குநரகம் ஏற்பாடு செய்துள்ள இந்த மாநாட்டில் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதில் பாதுகாப்புத்துறையின் பங்களிப்பு குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. எதிர்காலத்திற்கு தேவையான நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு மற்றும் நவீனமயமாக்குவது குறித்து துறைசார் நிபுணர்கள் தங்களது கருத்துக்களை எடுத்துரைக்க உள்ளனர். இந்த மாநாட்டின் தொடக்க நாளில் பாதுகாப்புத்துறையை வலுப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட முன்முயற்சிகள் குறித்தும் சாதனைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கப்பட உள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவின் இலக்குகளை எட்டுவதற்கு உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது மட்டுமன்றி உற்பத்தி துறையில் உலகின் முன்னணி நாடாக நிலைநிறுத்துவதற்கான செயல்பாடுகளும் அடங்கும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற வருடாந்திர கருத்தரங்கில் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாட்டின் உற்பத்தி துறையை மேம்படுத்துவதில் தொழில்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் பங்காற்ற வேண்டும் என்றார். தரமான சேவைகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். உற்பத்தி துறையை மேம்படுத்துவதற்கு தேவையான பயிற்சிகள் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
In every budget, we had made sure that in the last 2-3 years, we made a provision for skilling our manpower, and just not through some training courses, but engaging with different authorities who seem to have a good plan on skilling. Is this skilling scheme or the exposure to the students for skilling designed to end with it or begin with it? Not at all. Even as we are making sure that the youth are being brought with some incentives to give them as well.
தொழில்நுட்பம், படைப்பாற்றல், சமூக நீதி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி போன்ற துறைகளில் இந்தியா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற சேவை திருவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி மற்றும் செய்தி பிரிவுக்கான சிறப்பு நிகழ்ச்சிகளின் தொகுப்பை தொடங்கி வைத்து பேசினார். தூர்தர்ஷன் தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள பிரதமர் narendramodi குறித்த ஆவணப்படத்தில் அவரது கடமை உணர்வு மற்றும் நாட்டு நலனுக்காக தனது வாழ்க்கை அர்ப்பணித்துக் கொண்டது குறித்து விரிவாக அறிந்து கொள்ள முடியும் என்று அவர் தெரிவித்தார். மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அனைவரும் ஒன்றிணைந்து சேவை மனப்பான்மையுடன் அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மத்திய அரசு மேற்கொண்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் சர்வதேச அளவில் புதிய அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
राजनीति में एक नई लकीर प्रधानमंत्री श्री narendramodi जी ने खींची है। 1947 के बाद में पहली बार एक ऐसा नेतृत्व आया है जिस नेतृत्व ने राजनीति को सेवा का माध्यम बनाया, जनता के लिए, जन जन के लिए और सेवा की भावना के साथ वैसा नेतृत्व, हम सब सौभाग्यशाली हैं कि आज हमको वैसा नेतृत्व प्रधानमंत्री श्री narendramodi जी के जीवन के प्रेरणादायी जीवन से मिला है।
நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சவுதி அரேபியா பாகிஸ்தான் இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பிராந்திய மற்றும் சர்வதேச அளவில் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா பாகிஸ்தான் இடையே பாதுகாப்பு துறையில் ஏற்பட்டுள்ள ஒப்பந்தத்தால் ஏற்படும் தாக்கங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். விமான பயணிகளுக்கு சிறந்த அனுபவத்தையும் உலகத்தரத்திலான விமான சேவைகளை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக நாட்டில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் விமான பயணிகளுக்கான சேவை தினத்தை உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் விமான நிலையத்தில் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தடையற்ற விமான போக்குவரத்து மற்றும் பயணிகளுக்கான வசதிகளை உருவாக்குவதில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். விமான பயணிகளுக்கு கண்ணியமான மற்றும் தடையற்ற பயணத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். உதான் திட்டத்தின் கீழ் பல்வேறு பிராந்தியங்களுக்கிடையிலான விமான போக்குவரத்தை மேம்படுத்துவதில் முன் எப்போதும் இல்லாத வளர்ச்சி கண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் விமான போக்குவரத்து பயணிகள் எளிதாகவும் குறைந்த செலவிலும் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார்.
Noida Airport also, we are trying to push up the inauguration of the airport so that we can see it happen very soon. And right now, the date that we have decided is 30th of October. 30th of October to do the inauguration, and within 45 days from that date, we can see the operations also start.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
You are the official voice. So உங்கள் குரலில் தப்பு வந்தது, நீங்கள் சொல்கிற வார்த்தைகளில் தப்பு வந்ததுன்னா இது உங்களுடைய தப்பு இல்லை, நீங்கள் வேற யாருக்கோ பல பிரச்சனைகளை உருவாக்கி விடுவீர்கள். ஜெயலலிதா அம்மாவும் சரி, கலைஞர் ஐயாவும் சரி, இப்போ நம்முடைய ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் மோடிஜியும் சரி, வாட்ச் பண்ணுவாங்க. என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா, எங்களுக்கு மேலே இருந்த ரூஃப் இருந்தது இல்லையா, அதில் சில பேர் ஏறி அவங்க அங்கே உட்கார முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை தான் அவங்க எங்களுக்கு காட்டுறாங்க. அந்த ரூஃப் உடஞ்சிருச்சு.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டை முன்னோடி மாநிலமாக உருவெடுக்கும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டம் கோடங்கிப்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநில அரசு செயல்படுத்தி வரும் மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டார். பல்வேறு சவால்கள் இருந்த போதும் தமிழகத்தில் தொழில்துறையை மேம்படுத்தும் வகையில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டிலேயே தமிழ்நாடு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி கொண்ட மாநிலமாக உருவெடுத்துள்ளது என்றும் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார்.
இந்தியாவில் எந்த மாநில அரசும் செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக முன்னேற்றி இருக்கிறோம்.
ஏழை எளிய மக்கள், விவசாயிகளின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு பிரதமர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். சென்னை அம்பத்தூரில் நடைபெற்ற பிரதமர் narendramodi யின் பிறந்த தின விழா நிகழ்ச்சியில் அமைச்சர் எல். முருகன் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், நாட்டு மக்கள் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு பிரதமர் narendramodi செயல்பட்டு வருவதாக கூறினார்.
நம்முடைய பிரதமர் திரு narendramodi அவர்களுடைய பிறந்த தினத்தை இன்றைக்கு நாடு 2 வாரங்களாக சேவை வாரங்களாக கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். 2 வாரங்கள் முழுவதும் இன்றைக்கு தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரலும் சேவை வாரமாக. சேவை என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரத்தத்தில் ஊறியது. நம்முடைய கட்சியினுடைய பவுண்டர் திரு பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய் அவர்களுடைய மிகப்பெரிய கொள்கை அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான்.
இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் சிறந்த சமூக சீர்திருத்த செயற்பாட்டாளருமான இரட்டைமலை சீனிவாசனின் நினைவு தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சமூகத்தில் ஏற்றத்தாழ்வற்ற நிலை உருவாக வேண்டுமென உறுதியாக எண்ணியவர் அதற்கான முன்னெடுப்புகளையும் தனது சீரிய கருத்துக்களின் மூலம் மேற்கொண்டார். சுதந்திரத்திற்கு முந்தைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராகவும் செயல்பட்டுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். பட்டியல் சமுதாய மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் உரிமைகளுக்காகவும் ஓயாது குரல் கொடுத்த இரட்டைமலை சீனிவாசனின் நினைவுகளையும் நாட்டின் சுதந்திரத்திற்காக அவர் ஆற்றிய பங்களிப்புகளையும் என்றென்றும் நினைவு கூர்வோம் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். தீண்டாமையை ஒழிக்க தன்னையே ஆயுதமாக்கிய மாபெரும் தலைவர் இரட்டைமலை சீனிவாசனின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதுகுறித்து பதிவிட்டுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தென்னாப்பிரிக்காவில் நீதிமன்றத்தில் பணியாற்றிய போது அண்ணல் காந்தியடிகளுக்கு அவருடைய பெயரை தமிழில் எழுத கற்றுக் கொடுத்தவர் இரட்டைமலை சீனிவாசன் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் ஊர் பொது கிணறுகளில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நீர் எடுக்க அனுமதி வேண்டும் என்று உறுதியுடன் போராடியவர். தாழ்த்தப்பட்ட மக்கள் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்ட காலத்தில் அனைவரையும் ஒன்றிணைத்து ஆதி திராவிடர் என்ற பொது பெயரை உருவாக்கி அதை அரசாணையாகவும் மாற்றிய புரட்சிகர தலைவரான இரட்டைமலை சீனிவாசன் புகழை போற்றி வணங்குவோம் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஊழல், மாணவர்களுக்கிடையிலான பாகுபாடு மற்றும் ஆணவ கொலைகளுக்கு இடமில்லை என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது நடைபெற்று வரும் திமுக ஆட்சி மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் 8 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து வழக்கு செய்யப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். மாநிலங்களின் உரிமைகள் குறித்து பேசி வரும் திமுக அரசு கிராமப்புற பஞ்சாயத்து அமைப்புகளுக்கான உரிமைகளை வழங்குவதில்லை என்று குற்றம் சாட்டினார்.
Today itself, 127.5 crores has been released for Panchayat administration, but they are not conducting Panchayat elections. They are talking about Manila Urimai, rights of state, but they are not giving rights to the Panchayats. For the ordinary people, for the village panchayats. Opposition party you can agitate, but you are as a part of the government and you are telling you are agitating. So it's high drama is conducted by the DMK alliance.
GST வரி குறைப்பு கல்விக்கான செலவுகளை வெகுவாக குறைத்திடும் என்று பொருளாதாரம் பயின்று வரும் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஜிஎஸ்டி குறைச்சிருக்கிறதால, அதுவும் முக்கியமாக பைக்ஸில் குறைச்சிருக்கிறதால மிடில் கிளாஸு யூத் வந்து பைக் வாங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால் முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பைக் வாங்கினீங்கன்னா அதுக்கே 30,000 அந்த மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்டி போகிற மாரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது குறைச்சதால அதுக்கு ஜிஎஸ்டி போகிற செலவை வந்து மற்ற விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை ஃப்யூச்சர் பர்பஸ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டேஷ்னரி பொருட்களுக்கு எல்லாத்துக்கும் 0% கொடுத்துருக்காங்க. அதனால் மாணவர்களுக்கிடையே இந்த ஹையர் எஜுகேஷன் போகிற ரேட் வந்து அதிகரிக்கும்னு நினைக்கிறேன் நான். என்னோடய கருத்து என்னென்னா, இது ரெண்டும் மொத்தமாக இது என்னென்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸும் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கும் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எப்படின்னா இப்போ ஏசி, ஃப்ரிட்ஜு அதுக்கெல்லாம் கூட கம்மி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்குக்கும் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸுக்கும் வழிவகுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மத்திய அரசின் GST வரி குறைப்பால் ஏழை எளிய மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளதாக ராணிப்பேட்டை மாவட்ட மக்கள் பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துள்ளனர்.
இப்போ வந்து இந்த எல்ஐசி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி 18% இருந்தது ஜிஎஸ்டி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நில்லுல கொண்டு வந்திருக்காங்க, 0% கொண்டு வந்திருக்காங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நோயாளிகளுக்கெல்லாம் மிகவும் இது ஒரு வரப்பிரசாதமா தான் இருக்கு. அதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா எஜுகேஷன் லெவல்ல குழந்தைங்களுக்கு வந்து இந்த rubber, pencil, eraser, crayons, note books இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து முற்றிலுமாக அதுவும் வரி குறைப்பு செஞ்சிருக்கு, 0% ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், சிமெண்ட், கிரானைட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. கிரானைட் வந்து எல்லாம் பாத்தீங்கன்னா 12% இருந்தது, இப்போ வந்து 5% மாத்திருக்காங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், ஏசி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வரி குறைப்பு செஞ்சிருக்காங்க. இதனால நம்ம நிதியமைச்சர் மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மிக்க நன்றி கூறுகிறோம். மற்றும் நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் இந்த இனிய பிறந்த நாள்ல அவர்களுக்கு ரொம்ப நிறைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நடுத்தர மக்கள்ல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்க வந்து இல்லத்தரசியா இருக்கிறதுனால இந்த பாமர மக்கள்லாம் நிறைய இந்த சமையல் பொருட்கள்ல இருந்து நம்ம அரிசி, அதுக்கப்புறம் சானிடைசர் அந்த மாதிரி விஷயத்துல நிறைய நிறைய விதத்துல பயனடைகிறோம் நாங்க. பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களுக்கும் நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டது தொடர்பாக சென்னையில் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. சென்னை சவுகார்பேட்டையில் தங்க நகை மொத்த வியாபாரம் செய்து வரும் மோகன்லால் கத்தாரி என்பவரது வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் புரசைவாக்கம் தம்புசாமி தெருவில் வசித்து வருபவரது வீட்டில் சோதனை மேற்கொண்டு வரும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேபோல் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள ஒரு கட்டுமான நிறுவனத்தின் இயக்குநர் ராமகிருஷ்ண ரெட்டியின் வீட்டிலும் 10க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு தொடர்பான பல்வேறு இடங்களிலும் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இனி வருவது மாநில செய்திகள். சீர்காழி அரசு மருத்துவமனையில் ஊசி போட்டுக் கொண்ட கர்ப்பிணிகள் உள்ளிட்ட 36 பேருக்கு திடீரென நடுக்கம் மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள அரசு தாய்சேய் நல மையத்தில் உள்ள கர்ப்பிணிகள் வார்டில் சிகிச்சை பெற்று வந்த கர்ப்பிணி மற்றும் குழந்தை பெற்றவர்களுக்கு மருத்துவர்கள் ஊசி போட்ட பிறகு திடீரென நடுக்கம் மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல் அறிந்து வந்த தலைமை மருத்துவர் மற்றும் மகப்பேறு மருத்துவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாற்று மருந்து கொடுத்தனர். சிறிது நேரம் கழித்து 30க்கும் மேற்பட்டோர் உடல்நிலை சீரான நிலையில் 2க்கும் மேற்பட்டோர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் மற்றும் மயிலாடுதுறை மருத்துவமனைக்கு 108 வாகனம் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக சீர்காழி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று காலை வினாடிக்கு 8641 கன அடியில் இருந்து வினாடிக்கு 8342 கன அடியாக குறைந்தது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு 15,000 கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்ட மதகுகள் வழியாக வினாடிக்கு 800 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அணையின் நீர்மட்டம் 119.18 அடியில் இருந்து 118.75 அடியாக சரிந்துள்ள நிலையில் நீர் இருப்பு 91.49 TMC உள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அரிய வகை உயிரினமான எறும்பு திண்ணியை வேட்டையாடி அதன் செதில்களை விற்பனை செய்ய முயன்ற 5 பேர் கொண்ட கும்பலை வனத்துறையினர் கைது செய்தனர். ஏத்தக்கோவில் மலையடிவார பகுதியில் அழிந்து வரும் அரிய வகை உயிரினமான எறும்பு திண்ணியை வேட்டையாடும் கும்பல் சுற்றித் திரிவதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து நடத்தப்பட்ட கண்காணிப்பு பணியில் மொட்டையன் கரடு மலையடிவார பகுதியில் சந்தேகிக்கப்படும்படியாக கூடியிருந்த 5 பேரை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் விற்பனைக்காக எறும்பு திண்ணியை வேட்டையாடி அதன் செதில்களை வைத்திருந்தது தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து சுமார் கிலோ எடையிலான எறும்பு திண்ணியை செதில்களை பறிமுதல் செய்த வனத்துறையினர் தீவிர விசாரணைக்கு பின்னர் 5 பேரையும் ஆண்டிப்பட்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூத்தக்குடி கிராமத்தில் மலை தேனீக்கள் கொட்டியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் 10 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிராமத்தில் உள்ள சிவன் கோவில் அருகே அரச மரத்தில் மலை தேனீக்கள் கட்டியிருந்த கூட்டை வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அழித்ததாக கூறப்படுகிறது. அப்போது அந்த வழியாக சென்று கொண்டிருந்த 10 பேர் மீது தேனீக்கள் துரத்தி துரத்தி கொட்டியதில் காயமடைந்த 10 பேரும் அப்பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய கூத்தக்குடியைச் சேர்ந்த கார் டிரைவரான வீராசாமி திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உயிரிழந்தார். மீதமுள்ள 10 பேருக்கு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகே பிளாஸ்டிக் கம்பெனியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான பிளாஸ்டிக் பொருட்கள் தீயில் கருகி நாசமாகின. பூவன்குறிச்சி கிராமத்தில் சையது அலி என்பவருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் குடோன் செயல்பட்டு வருகிறது. இங்கு இன்று அதிகாலையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் தீ மளமளவென பரவியதால் உடனடியாக ஊழியர்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் 5 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இருப்பினும் தீ கட்டுக்குள் வராததால் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இதனால் அப்பகுதியை சுற்றி புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இந்த தீ விபத்தில் கம்பெனியில் இருந்த பல லட்சம் மதிப்பிலான பிளாஸ்டிக் பொருட்கள் தீயில் கருகி நாசமானது. பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் தூய்மை பணிகள், மருத்துவ முகாம், மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றன. சேவை இருவார விழாவாக கொண்டாடப்பட்டு வரும் இதன் ஒரு பகுதியாக சானாந்தல் கிராமத்தில் உள்ள கன்னிமார் ஆலயத்தில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதைத் தொடர்ந்து இலவச மருத்துவ முகாமும் நடைபெற்றது. பின்னர் ஆலய வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. பிரதமர் பிறந்த நாளை ஒட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. நடப்பு நிதியாண்டின் முதலாவது காலாண்டுக்கான வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டின் மத்திய வங்கியின் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் இருந்து வட்டி விகிதங்களில் எவ்வித மாற்றங்களும் இன்றி தொடர்ந்து வந்த சூழலில் இந்த வட்டி குறைப்பு நடவடிக்கை அந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு உத்வேகம் அளிக்கும் என்று அந்த வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் பணவீக்க விகிதத்தை குறைப்பதற்கும் இந்த நடவடிக்கை உதவிடும் என்றும் அந்நாட்டு மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மந்தமான பொருளாதார நிலை மற்றும் வேலையின்மை போன்ற சவால்களில் இருந்து நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துறை சார்ந்த வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று போட்டியில் சிந்து தாய்லாந்தின் சோசுவாங்கை எதிர்கொண்டார். இதில் 21-15, 21-15 என்ற செட் கணக்கில் PV சிந்து வெற்றி பெற்று காலிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றார்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.